தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டின் புதிய உபதேசம் என்ற தலைப்பில் ஒரு சிறு சிறு வீடியோவாக தொடர்ந்து தேவ ஊழியர்களுக்கும் தேவ மக்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள சகல கிறிஸ்தவ மக்களுக்கும் இந்த உபதேசத்தை கொண்டு செல்ல இந்த சிறு யூடியூப்பு மூலமாக இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய அடியேன் ஆசைப்படுகிறேன். சிறு சிறு பதிவாக உங்களுக்கு கேட்கக்கூடிய அதுக்கு வசதியாக சிறு சிறு பகுதியாக தொடர்ந்து வெளியிட அடியேன் ஆரம்பிக்க போகிறேன். ஏற்கனவே புதிய ஏற்பாடு ஊழிய ஐக்கியம் என்ற தலைப்பில் ஒரு 50 வீடியோக்கள் போட்டிருக்கேன், 50 இது பேசியிருக்கேன். அதோட மற்ற பிரசங்கங்கள், ஊழியங்கள், என்னுடைய ஆராதனை செய்திகள், கன்வென்ஷன் கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே புதிய ஏற்பாட்டு ஊழியத்தையும் உபதேசத்தையும் சத்தியத்தையும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். ஏன் அப்படின்னா, இன்றைய போதகர்களும் திருச்சபைகளும் ஊழியக்காரர்களும் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதபடி குழம்பி இருப்பதனால பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டதை கிறிஸ்தவர்களுக்கு சொல்லக்கூடிய அவல நிலைமையை இன்றைக்கி பார்க்குறோம். இதனுடைய அபாயம் என்னவென்றால், புறஜாதிகளிலிருந்து கிறிஸ்தவங்களாக வந்தவங்களை திரும்ப பழைய ஏற்பாட்டு மத கொள்கைக்கு, இஸ்ரவேலுடைய கொள்கைகளுக்கும் அறியப்படாத காலத்தில் உள்ள அந்த அறியாமைக்கும் கொண்டு போகிற ஒரு மூட பழக்கங்களையும் ஒரு தற்குடித்தனத்தையும் காட்டுகிற ஒரு வித்தியாசத்தை இன்றைக்கு உள்ள ஊழியர்கள் பெரும்பாலும் 99% கொண்டிருக்காங்க. குருடன் குருடனுக்கு வழிகாட்டினா இருவரும் குழியில் விழுவாங்கன்னு சொல்லி இயேசு சொன்ன மாதிரி, இவன் மனக்கண்களை சாத்தான் குருடாக்கிட்டான் சுவிசேஷத்தை அறியாதபடி என்று 2 கொரிந்தியர் 4:4 சொன்னபடி, சுவிசேஷம் சொன்னாலே அது புதிய ஏற்பாடு தான், பழைய ஏற்பாடு கிடையாது. மார்க்கு 1:1 இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் ஆரம்பம் அப்படியே போட்டிருக்கு. ஆரம்பமே இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தின் ஆரம்பம். ஆரம்பமே இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் சொல்கிற அந்த சுவிசேஷம்தான். அது பழைய ஏற்பாட்டில் அப்படி இயேசு வெளிப்படாதனால தேவகுமாரன்னு சொல்ல முடியாது. அங்கே சுவிசேஷமும் கிடையாது. அதெல்லாம் மோசேயின் ஆகமங்கள். அது இஸ்ரேல் ஜனங்களுக்கு, யூதர்களுக்குள்ள 10 கட்டளைகள், கற்பனைகள், நியாயப்பிரமாணங்கள், புறஜாதிகளுக்கு கிடையாது.
ஆகவே அந்த சுவிசேஷத்தின் ஒளி இன்னைக்குள்ள ஆளுகளுக்கு பிரகாசமாக இராதபடி பிரபஞ்சத்தின் தேவனாகி பிசாசானவன் மனதை குருடாக்கிட்டான்னு 2 கொரிந்தியர் 4:4 ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. அதில் 3ஆம் வசனத்தில் எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் அது கெட்டு போகிறவனுக்கு தான் மறைபொருளாக இருக்குமே தவிர மற்றபடி கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்குள்ள ஊழியக்காரங்க, மூத்த போதகர்கள், பாடி எங்கப்பா ரெவரண்டுகள், பாஸ்டர்கள், சுவிசேஷர்கள், எவ்வளவோ ஊழியம் இருக்கு இல்லையா? யாராவது இந்த வேறுபாடை சொல்கிறாங்களா? இந்த வித்தியாசத்தை சொல்கிறாங்களா? புதிய ஏற்பாட்டினுடைய அந்த அப்போஸ்தல ஊழியத்தையும் புது உடன்படிக்கை என்ற இயேசு தொடங்கின அந்த ஊழியத்தையும் வித்தியாசப்படுத்துகிறாங்களா, சொல்கிறாங்களா என்பது தான் நம்ம கேள்வி. அதுக்கு 99% இல்லாமல் தான், குருட்டுத்தனமாக தான், தவறான வழியில் தான் மக்களை நடத்துகிறாங்க என்பதை தெரிய வருது. ஆகவே இந்த எளிய ஊழியக்காரன் தரிசனம் கண்டேன், சொப்பனம் கண்டேன், இது வெளிநாட்டிலேருந்து எவனோ சொல்லி கொடுத்தான்னு நான் சொல்லலை. உங்கள் கையில் உள்ள பரிசுத்த வேதாகமத்தில் புதிய ஏற்பாடு பகுதியில் புதிய ஊழியத்தை வித்தியாசப்படுத்தி ஊழியக்காரங்களுக்கு காட்டணுமே என்ற ஒரு ஆதங்கத்தில், கிறிஸ்தவர்களுக்கு சொல்லணுமே என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் தொடர்ந்து பல வருஷங்களாக போராடிக்கிட்டு இருக்கேன் ஒத்தையிலிருந்து. ஆகவே தேவ பிள்ளைகளே, தப்பாக இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், தவறாக இருந்தால் வசனப்படி நான் திருத்திக்கிடுவேன். முற்றும் தேர்ந்தவனானே என்று நான் எண்ணாதபடி நோக்கமெல்லாம் இயேசுவை அறிகிற அறிவும் அவர் சொன்ன உபதேசத்தினுடைய வழியில் போகிறதே தவிர வேறு அல்ல என்பதை கர்த்தர் அறிவார். வீடியோக்கள் மூலமாக நீங்கள் கேட்கும்போது நீங்களும் அறிஞ்சிக்கிடுவீங்க. ஆகவே புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற முறையில் மதுரையில் போன ஜூன் மாதத்தில் 25ஆம் தேதியில் மதுரையில் புதுசாக தொடங்கினேன். அதுக்கு முன்னாடி நிறையா வீடியோக்கள் பேசியிருக்கேன். இப்போ இந்த ஜூலை மாதம், இந்த மாதம் 25ஆம் தேதி சென்னை கோடம்பாக்கத்தில் புதுசாக புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற முறையில் தொடங்க போகிறேன். அடுத்து கர்த்தர் சித்தமான கோயம்புத்தூரில் இந்த ஊழியத்தை தொடங்க போகிறேன். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தமிழகத்தில் இந்த ஊழியத்தை தொடர்ந்து வலியுறுத்தணும், சொல்லணும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இது பார்க்குற தேவ ஊழியர்கள், கிறிஸ்தவ மக்கள், பொதுமக்கள் இதில் உண்மையென்று கண்டா எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த ஊழியத்தை பரப்புங்க. தவறாக இருந்தால் எனக்கு சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன். கரெக்டாக இருந்தால் இது பரப்பணும், என்னோடு சேர்ந்து நீங்களும் அதை பரப்பணும். ஆகவே இந்த அடிப்படையில் இந்த சேனலை இன்னொரு தலைப்பில் தொடங்கலாம்னு தான். ஏன்னா சும்மா இருக்க முடியாது. நான் எதையாவது கர்த்தருடைய வார்த்தையை ஏதாவது ஒரு வகையில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் என்ற ஒரு ஆவல் தான். நாளைக்கு நான் செத்துட்டா என்ன செய்ய முடியும்? நாளை என்பது என்னுடைய நாள் இல்லை. அதனால் கடவுள் கொடுத்த கிருபை வரங்கள் தாளந்துகளை இருக்கும்போதே பயன்படுத்திக்கிறேன்னு தான் சொல்லணும் தான் அடியனுடைய விருப்பம். அந்த அடிப்படையில் புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் புதுசாக தொடர்ந்து உங்களோட பேச ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக மார்க் 1 அதிகாரம் 27ஆம் வசனத்தில் உள்ள பகுதியை இன்றைய தியானமாக ஒரு சிறு பகுதியாக பேசுகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மார்க் 1:27 எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது கேள்விக்குறி. பொதுமக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. ஒருவரோடு ஒருவர் சொல்லி கொண்டாங்க, பிசாசிகளும் கூட கீழ்ப்படியுதே இவருக்கு என்று எல்லாரும் பிரமிக்கிற அளவில் ஆச்சரியப்படுற அளவில் இருக்குது. இயேசு கிறிஸ்துவனுடைய ஆரம்ப ஊழியமே இதுதான். மார்க் 1:1 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தின் ஆரம்பம்னே இருக்குது. அப்போ அந்த ஆரம்ப ஊழியத்திலேயே இயேசு பழைய ஏற்பாட்டை சொல்லலை, பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது நீங்களும் கடைபிடிங்கன்னு சொல்லலை. இயேசு பழைய ஏற்பாடு போதுமானதாக இருந்தால் இயேசு வர வேண்டிய அவசியம் இல்லையா? பழைய ஏற்பாடு அமலில் இருக்குமானா புதிய ஏற்பாடுன்னு தொடங்க வேண்டிய அவசியம் இல்லையே. பழைய ஏற்பாடுன்ற வார்த்தையே 2 கொரிந்தியர் 3:14-15 இருக்கே, அது முக்காடுன்னு இருக்கே, அது கிறிஸ்துவினால் நீக்கப்பட்டதாக பவுல் சொல்கிறானே. ஆகவே அது அமலில் இருக்குமானா புதிய ஏற்பாடு தொடங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே புதிய ஏற்பாட்டில் ஆரம்பத்திலேயே இயேசு சொன்ன உபதேசம் புதிய உபதேசம். தயவு செய்து அதை மனதில் வைங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இது என்ன, இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டதுன்னு கேள்வி கேட்குறாங்க. ஆகவே இன்றைய போதகர்களே, பழைய ஏற்பாட்டிலேயே 24 மணி நேரம் பேசிகிட்டு இருக்கிற நாதாரிகளே, குருடர்களே, யூத போதகர்களே, நியாயப்பிரமாண போதகர்களே, இஸ்ரவேலின் மேய்ப்பர்களே, உங்களுக்கு சூடு சொரணை இருந்தால், அறிவு இருந்தால், பழைய ஏற்பாட்டுக்காரங்களை விட கிறிஸ்தவங்க பூரணர்கள் என்று எபிரேயர் 11:40 இருக்குது. அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடி அப்படின்னு போட்டிருக்கு. அவர்கள்னா பழைய ஏற்பாட்டுக்காரங்க, நம்மைன்னா புதிய ஏற்பாட்டுக்காரங்க, அதாவது கிறிஸ்தவங்க. அந்த பழைய ஏற்பாட்டுக்காரங்க யாருங்க? அந்த எபிரேயர் 11வது லிஸ்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா விசுவாச பட்டியலில் நீங்கள் யார் யாரை உயர்த்தி சொல்கிறீங்களோ, கோல் மாடலாக சொல்கிறீங்களோ, முன்மாதிரியாக சொல்கிறீங்களோ, கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறீங்களோ, வாயை திறந்தால் எதை அதிகமாக சொல்கிறீங்களோ அவங்க பேர் தான்ப்பா அங்கே இருக்குது. அவங்க எல்லாரும் விசுவாசத்தில் நற்சாட்சி பெற்றிருந்தோம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்கன்னு அதில் 39 இருக்க. அது உங்களுக்கு தெரியல, அது அந்த உணர்வு அந்த வசனத்தை தியானிக்க முடியல. அங்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, முடிவு என்ன பாரு, முடிவு என்ன சொல்லியிருக்கு? ஒரு பக்கம் விசுவாசத்தில் நற்சாட்சி பெற்று இருந்தாங்க ஒரு பக்கம், மறுபக்கம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனாங்கன்னு இருக்க. அதுக்கு நீ என்ன சொல்கிற? என்ன வாக்குத்தத்தம்னா பரிசுத்த ஆவியானவரை பற்றிய வாக்குத்தத்தம். அதான் பிதாவின் வாக்குத்தத்தம் சொன்னார், சீசர்களுக்கு சொன்னார். பிதாவின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற காத்திருங்கன்னு சொல்லி அப்போஸ்தலர் 1:5 சொன்னார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீங்கன்னு 8 சொன்னார். 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்தில் யோவான் வந்து ஸ்நானக ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் பெற போகிறீங்க, காத்திருங்கன்னு சொன்னார். இது வந்து பழைய ஏற்பாட்டுக்காரங்க அடையலை. பரிசுத்தாவியானவர் பழைய ஏற்பாட்டில் பூமியில் பெந்தேகோஸ்து நாள் இறங்கின மாதிரி இறங்கலை. அதான் பிதாவின் வாக்குத்தத்தம் சொல்கிறாரு. அதை அவங்க அடையாமல் போயிட்டாங்கன்னு இருக்கு. அப்போ அடைஞ்சவங்க யார்? புதிய ஏற்பாட்டில் உள்ள இயேசுவின் சீசர்களான கிறிஸ்தவங்க தான். அதனால் பழைய ஏற்பாட்டுக்காரங்க ஒரு பக்கம் நற்சாட்சி பெற்று விசுவாசத்தில் பல காரியம் சாதித்தாலும் மறுபக்கம் பரிசுத்தாவியானவருடைய அந்த வாக்குத்தத்தத்தை அடையாமல் போயிட்டாங்க. அதனால் 40ஆம் வசனத்தில் எபிரேயர் 11:40 அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்காகவே முன்னதாகவே நியமித்தார். அந்த நன்மையானது தான் பரிசுத்த ஆவியானவர். நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 11 சொன்ன மாதிரி அந்த நன்மையானதுன்ற இடத்துல லூக்கா 11:13 பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு இருக்கு. அப்போ அந்த நன்மையானதை அவங்க அடையாமல் போயிட்டாங்க. அவங்க அந்த நன்மையானதை புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் கிறிஸ்தவங்க அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடின்னு இருக்கு. நம்மை கிறிஸ்தவங்களை விட பழைய ஏற்பாட்டுக்காரங்க பூரணர்கள் அல்ல. அப்போ அந்த பூரணர்கள் இல்லாதவங்களை பூரணமாக்கப்பட்டவங்களுக்கு கோல் மாடலாக பேசலாமா? முன்மாதிரியாக பேசலாமா? அவங்கள பின்பற்றிபடி பேசலாமா? அவங்க கிறிஸ்தவங்களா? அபிஷேகம் பெற்றவங்களா?
பிதா குமார பரிசுத்தாவி நாமத்தில் ஞானசானம் பெற்றவங்களா? யார் அவங்க? யார் அவங்க? அவங்கள போய் இவங்களை பின்பற்ற சொல்கிறீங்க, அவங்கள கோல் மாடலாக சொல்ல சொல்கிறீங்க, பேசிக்கிட்டு இருக்கீங்க. லேவி ஊழியத்தை பற்றி வலியுறுத்தி புதிய ஏற்பாட்டு ஊழியர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மெண்டலா நீங்கள்? அறிவு இல்லையா? அறிவே இல்லையா? தமிழில் தானே எழுதியிருக்கு. வேதனையாக இருக்குது ஊழியர்களே. இப்படி இருந்தால் எழுப்புதல் எங்கே வரும்? எப்படி இந்தியா ரட்சிக்கப்படும்? எப்படி உலக அளவில் எழுப்புதல் உண்டாகும்? எல்லாம் அந்த மார்ட்டின் லூதரிலிருந்து வந்த ஸ்தாபனங்கள், கொள்கைகள், பைபிள் காலேஜு, மனித பாரம்பரியம், இப்படித்தானே போய் நாசமாக போச்சு. அதில் தானே நீங்கள் இருக்கீங்க. நானும் அதில் இருந்தவன் தான் சிக்கி கண்கள் திறந்து வேறு பிரிக்கப்பட்டு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கண் திறந்தவன் விளம்புகிறேன். நீ அதில் குருட்டுத்தனமாக முட்டாத்தனமாக ஒரு வேளை நிசமாக தூங்கிக்கிட்டு இருந்தால் எந்திரிச்சிரு. தூங்குற மாதிரி நடிக்காத, அது ஒன்றையே கெடுத்துரும். பணம் இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது, வசதி இருக்குது, இவ்வளோ நாள் சொல்லிட்டோமே, அது எப்படி அழிக்கிறது நினைக்காத. செக்கினா மகிமேன்னு நீ பேர் வச்சுருக்க, அது மகிமேன்னு பழைய ஏற்பாட்டில் இருக்குது, அதனால் செக்கினா மகிமேன்னு இருக்குது. 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்தில் 9-10 ஒளிந்து போவதனுடைய மகிமை அப்படின்னு போட்டிருக்கு. அந்த செக்கினா மகிமையை நிலைத்திருக்கிற மகிமைன்னு புதிய ஏற்பாட்டில் இருக்குது. புதிய ஏற்பாட்டு ஊழியம் ஒளிந்து போகிற மகிமை, அது அந்த ஊழியம் இந்த ஊழியம் அப்படின்னு இருக்குது. நீ எந்த ஊழியத்தை செய்கிற? பழைய ஏற்பாட்டு ஊழியம் செய்கிறியா, புதிய ஏற்பாட்டு ஊழியம் செய்கிறியா? பழைய ஏற்பாடு ஊழியம் மரணத்துக்கு ஏதுவான ஊழியம் செய்தான்னு மோசேன்னு அதில் தான் 7ஆம் வசனத்தில் இருக்குது. அதில் 14-15 முக்காடுன்னு அந்த ஊழியம் பழைய ஏற்பாடு முக்காடுன்னே இருக்குது. நீ யூதனா? நீ யார்ரா? நீ புறஜாதி தானே. இயேசுவை விசுவாசித்தனால நீ இயேசுக்கு சீசன் ஆகிட்ட. சீசனுக்கு தானே கிறிஸ்தவங்கன்னு பேர். அப்போ சொல்ல 11:26 மொத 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 ஏ மொத மொத ஏ மொத மொத அங்கே உண்டானதாக இருக்க தெரியல உனக்கு? சூடு சொரணையே இல்லையா? இப்போ உணர்வே கிடையாதா? பல நாள் பல வருஷம் கத்திக்கிட்டு தான் இப்போ வேதனையோடு இப்போ நான் திரும்ப உங்களை விட முடியாது. நான் உங்களை இது புரிய வைக்கிற அளவில் நான் விட முடியாது. ஏன்னா என் உயிரே என் ஜீவனே போனாலும் என்னை நீங்கள் அடித்து கொண்டாலும் பரவாயில்ல, தயவு செய்து இதை நீங்கள் புரிஞ்சு தான் ஆகணும். மக்களே, ஊழியர்களே, உங்களை நேசிக்கிறேன். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார், சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் கண்டிக்கிறார். நீங்கள் தான் எனக்கு ஆவிக்குரிய பிள்ளைங்க, நீங்கள் தான் எனக்கு சகோதரர்கள், நீங்கள் தான் எனக்கு தாய் தகப்பன், எல்லாம் நீங்கள் தான். உங்களை நான் சும்மா விட முடியாது.
இயேசு உங்களை அவ்வளோவா நேசிக்கிறார். அதனால் தயவு செய்து இந்த ரெண்டு ஊழியத்தை முதல் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சு நல்லா இப்போ தமிழில் தானே எழுதியிருக்கு. எங்கிட்டோ சொப்பனம் கண்டேன், கனவு கண்டேன், எவ்வளோ வெளிநாட்டுக்காரன் எவனோ சொன்னான் அப்படி நான் சொல்கிற ஆளா அப்படி சொன்னேன்னா சொல்லியிருக்கேனா, இல்லை அப்படி இப்போ பேசிக்கிட்டு இருக்கேனா? உன் கையில் உள்ள வசனத்தை தான்ப்பா சொல்கிறேன். அதனால் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று சொன்னாரே, அது பழைய ஏற்பாடு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னாரே, அது புதிய ஏற்பாடு. அந்த ஊழியம் அதுதான் புதிய உபதேசம் சொல்கிறார். பழைய ஏற்பாட்டில் எவ்வளவோ உபதேசம் இருக்குது, அதை நீ எடுத்து புதிய ஏற்பாட்டில் உள்ள கிறிஸ்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, சொல்லக்கூடாது. தற்கொலை மாதிரி முட்டாத்தனம் மாதிரி மக்களை ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்க, நீயே அப்படி ஆகியிருக்க, மாற்றிக்க. மூத்த போதர்னு ஒன்று சொல்லவா, உன்னை பீத்த போதர்னு ஒன்று சொல்லவாடா? உன் மண்டையும் உன் ஆள் உன் சபையும் பெரிய உனக்கு வரவேற்பு, உனக்கு பெரிய கௌரவ பட்டம், டாக்டர் பட்டம், பிஷப்பு. நீ கடவுளுக்கு முன்னாடி நீ நியாயந்தீர்ப்பில் நிற்கவே முடியாது. சுவிசேஷத்தின் கீழ்ப்படியாதவங்க முடிவு ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு பேதுரு சொல்கிறான். 1 பேதுரு 4:17 நியாயந்தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் முந்தி தொடங்கும் இருக்கு. நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானா, பாவியும் பக்தி இல்லாதவன் எங்கே நிற்பான்? சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாத முடிவு என்னமா இருக்குன்னு இருக்கு. சுவிசேஷம்னா புதிய ஏற்பாடு தான், புதிய உபதேசம் தான். இது கீழ்ப்படியாட்டினா தெரியாட்டினா பரவாயில்ல, தெரிய வைப்பார். தெரிஞ்சு நீ கீழ்ப்படியாவிட்டா, தெரிஞ்சு நீ கண்ணை திறந்தும் மூடிக்கிட்டா, தூங்குற மாதிரி நடித்தா தண்டனைக்கு நீ தப்ப முடியாது. இன்றைக்கி நான் சொல்கிறது உனக்கு கஷ்டமாக இருந்தால் இதை விட ஒரு பெரிய கஷ்டம் நியாயந்தீர்ப்பில் இருக்குது. இன்றைக்கி நீ திருந்திட்டா உனக்கு நல்லது. என்னை பின்பற்றாத, இயேசுவை பின்பற்று. நான் சொல்கிறது இன்றைக்கி நான் என் வார்த்தை கிடையாது. இயேசு நமக்கு தலைவர், தலைமை இடம் பரலோகம். அவரால் நியமிக்கப்பட்ட ஆதி அப்போஸ்தலர்கள் நமக்கு வழிகாட்டிகள். நாம் எல்லாரும் சகோதரர்கள், கிறிஸ்துவுக்குள்ள சகோதரர்கள், அவ்வளோதான். அதுதான் கொள்கை. பழைய ஏற்பாட்டு ஒரு நிழலாக, அதுக்காக வேண்டாம் புறக்கணிங்கன்னு சொல்லலை, தெரிஞ்சுக்கங்க. திருக்குறள் மாதிரி பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜு, உலக அறிவு, ஆதாமேவால் படைப்பு, உலகம் எல்லாம் நிஜம், சரித்திரம், கட்டுக்கதை, பொய்ன்னு நான் சொல்ல வரல. அது நிழலாட்டம்னு இருக்குது. அதை தெரிஞ்சுக்க, இப்போ புரிஞ்சிக்க. இப்போ நம்ம வரலாறு படிக்கிறோம். நான் MA history வரலாறு படித்தவன் தான், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். எவ்வளவோ முகலாய வரலாறு, அந்த சண்டை, அவன் ஸ்டாலின் வந்தான், அவன் ஹிட்லர் வந்தான், ஏகப்பட்ட முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர் தெரிஞ்சுக்கிறேன் நான், தப்பு இல்லை. அதனால் அதன்படி நான் இப்போது ரெண்டாம் உலகப் போர் செய்யணும்னு நான் சொல்கிறேன்னா, இல்லை முதலாக நல்லதுன்னு சொல்கிறேன்னா, ஹிட்லர் செய்கிற மாதிரி நான் செய்யணும்னு சொல்கிறேன்னா, ஜோசப்பு ஸ்டாலின் சொல்கிற மாதிரி செய்யணும்னு நான் சொல்கிறேன்னா, அதானே முகலாய பேரரசு செஞ்ச மாதிரி செய்ய சண்டை போடணும்னு சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கிறேன், அதன்படி கடைப்பிடிக்கக்கூடாது. இப்போ புதிய ஏற்பாட்டில் இயேசு ஒரு கிராமத்துக்கு போகும்போது சமாரியா மக்கள் அவரை ஏற்றுக்கிற மாட்டாங்க. லூக்கா 9 அதிகாரம் 53லேருந்து இருக்குது. சீசர்கள் பழைய ஏற்பாட்டிலேருந்து வந்ததுனால யூதர்கள் சொல்கிறாங்க, எலியா செஞ்ச மாதிரி அக்கினி இறக்கி இந்த ஊரை அழிச்சிடலாமான்னு கேட்குறாங்க. ஏசு அதட்டுறாரு, ஏய் என்னடாப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இன்னாவி உள்ளவனு உங்களுக்கு தெரியாதா? மனசுகுமார் அழிப்பதற்கல்ல ரட்சிக்கவே வந்திருக்கேன்னு சொல்கிறார். பார்த்தீங்களா? பழைய ஏற்பாடு முறை வந்து கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, வெட்டுக்கு வெட்டு, குத்து குத்து, ஏற்றுக்கலன்னா தண்டனை. எலியா அப்படி தான் செஞ்சான். 450 தீர்க்கதரிசிகளை விரட்டி விரட்டி கொண்டான் இருக்கு. அவங்களுடைய செயல்கள்லாம் பார்த்து பரியாசம் பண்ணான்னு இருக்குது. புதிய ஏற்பாட்டு உபதேசம் பரியாசம் தகாதவைகள், தோத்திரம் செய்தலே தகுன்னு இருக்குது. அப்போஸ்தல உபதேசம் அப்படி இருக்குது. வெட்டுறதை விட அவன் மனம் திரும்ப தான் விரும்புகிறாரு. எலியா விரட்டி விரட்டி கொண்டான் பூசாரிகளை. அப்போஸ்தல நடவடிக்கைகளை நிறையா பூஜாசாரிகள் மனம் திரும்பினாங்கன்னு இருக்குது. மந்திரவாதிகள்லாம் மனம் திரும்பினாங்கன்னு இருக்குது. அந்த ஊழியம் வெட்டி கொல்ற ஊழியம், இந்த ஊழியம் இரக்கத்தின் ஊழியம், புது உடன்படிக்கையின் ஊழியம், புதிய உபதேசத்தின் ஊழியம், இயேசுவின் ஊழியம். அநேக பூசாரிகள் மனம் திரும்பினாங்க, மந்திரவாதிகள் மனம் திரும்பினாங்க, அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க. பாவிகளை ரட்சிக்கத்தானே இயேசு ரத்தம் சிந்தி மரிச்சார். இதெல்லாம் உனக்கு தெரியும்ல. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் எலியாவின் தேவன் என் தேவன் பாட்டு பாடுறேன். எலியாவின் தேவன் தேவனாக இருந்தால் நீ எப்படிடா கரெக்டாக இருக்க முடியும்? அதனால் இயேசு கடிந்து கொள்கிறார். எலியா இருந்தாலும் மோசே இருந்தாலும் அப்போஸ்தலர் 17 அதிகாரம் இயேசு மறுரூப மலையில் தரிசனமாகும் போது பிதாவாகி தேவன் மேலேருந்து இப்போ கூப்பிடுறாரு, முழு உலகத்துக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இவரே இயேசுவை பார்த்து, இவரே என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாக இருக்கேன், இவருக்கு செவி கொடுங்கன்னு சொல்கிறாரு. பழைய ஏற்பாட்டில் மோசேயை கொண்டு பேசின தேவன், எலியாவை கொண்டு அற்புத அடையாளங்களை செய்த தேவன், அதே தேவன் தான் இப்போ புதிய ஏற்பாட்டில் இயேசுவுக்கு செவி கொடுங்கன்னு சொல்கிறார். கடைசி லாஸ்ட்டில் இயேசுவுக்கு செவி கொடுங்கன்னு சொல்கிறார். கடைசி லாஸ்ட்டில் எது சொல்கிறாங்களோ அதான் கரெக்டு. முந்தி அவர் சொல்கிறாரு, மோசே மூலமாக பேசியிருக்காரு, அங்கே சொல்லியிருக்காருன்னா அது பழைய முந்தி பேசுனதுப்பா. இப்போ நான் ஒரு உயில் எழுதுகிறேன், எழுதி வச்சிடுறேன்னு வைங்களேன், செத்துட்டா தான் அதுக்கு உயிர். நான் உயிரோடு இருக்கும்போதே அந்த உயிரோட வேறு உயில் எழுதி அந்த முந்தின உயில் சரியில்லை, அது அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நான் எழுதினேன், இப்போ இந்த தேதியில் இந்த வருஷத்தில் புது உயில் எழுதினேன், இதுதான் கரெக்டுன்னு எழுதுனா அது வந்து கரெக்டாகுமா, இது கரெக்டாகுமா? கடைசியில் நான் எழுதுகிறேன் பாருங்கள், அதான் கரெக்டாகும். அது உங்களுக்கு தெரியும்ல. அது மாதிரி பூர்வ காலங்களிலே பங்கு பங்காக வகை வகையாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் தீர்க்கதரிசிகளை கொண்டு இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார். எபிரேயர் 1 அதிகாரம் 1-2 உங்களுக்கு தெரியும். ஆகவே மோசேயை கொண்டு பேசினவர் உண்மைதான், எலியாய் கொண்டு அற்புத அடையாளம் செய்தவர் உண்மைதான். ஆனால் இந்த கடைசி நாட்களே குமாரனுக்கு செவி கொடுங்கன்னு சொல்கிறார். நீ தேவனை மதிக்கிறது உண்மையாக இருந்தால் அந்த தேவன் வார்த்தையை நீ கீழ்ப்படியணும். என்ன கீழ்ப்படியணும்? இயேசுவுக்கு செவி கொடுங்கன்னு சொன்னார். அந்த இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னாரே, அதுதான் புதிய உபதேசம். மார்க் 1:27 திரும்ப சொல்லி முடிக்கிறேன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன, எத்தனையோ பேர் பேசுனாங்க, பிரசங்கம் பண்ணாங்க, எவ்வளவோ பேர் ஏகப்பட்டது சொன்னாங்க, வந்தவங்கெல்லாம் அதுக்கு அனுசரித்து தான் வந்தாங்க. இவர் பிரசங்கம் எப்படின்னா புதிய உபதேசம் எப்படிப்பட்டது கேள்வி. புதிய உபதேசம் புதுசாக சொல்கிறார். பழைய நிழல் இல்லை, பழைய ஏற்பாட்டினுடைய முறை இல்லை, புதுசாக உபதேசம் பண்ணுறார். இந்த புதிய உபதேசத்தை கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் அறிஞ்சு செயல்பட்டால் தான் நம்ம இயேசுவை பின்பற்றினதாக, இயேசுவுக்கு கீழ்ப்படிஞ்சதாக, பிதா சொன்னதுக்கு நம்ம மரியாதை கொடுத்ததாக, அந்த கட்டளைக்கு உட்பட்டதாக அர்த்தமாகுமே தவிர, அவர் கிடக்கிறாரு இது கிடக்குன்னு சொல்லி நீ உன் இஷ்டத்துக்கு என் மூத்த போதகர் சொன்னால், பிசப்பு சொன்னால், என் தலைவர் சொன்னால், இவன் சொன்னான், அவன் சொன்னான்னு எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வயிற்று தெய்வமாக நினச்சி உலக பிரகாரமாக நீ வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்கே நல்லா தான் இருப்ப, ஆனால் பரலோகம் போக முடியாது. உமது நாமத்தினால அதை செய்தோம் இதை செய்தோம் சொல்லும்போது ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமம் செய்காரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு தான் உங்களை சொல்லுவாரே தவிர, என் பிதாவின் சித்தன்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பனா அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மத்தேயு 7 அதிகாரத்தில் 21, 22 சொன்னதை தயவு செய்து நினச்சிக்கோங்க. அந்த பிதாவினுடைய சித்தம் என்னென்னா இயேசுவுக்கு செவி கொடுங்கன்னு சொன்னாரே, அதுதான். இவர் என்னுடைய நேசகுமாரர், இவரில் பிரியமாக இருக்கேன். இது யாருக்காவது எப்போதாகிலும் வேற யாருக்கு இந்த வார்த்தை தேவன் சொல்லியிருக்காரா? எபிரேயர் 1:5 இருக்குது. அவர் தேவதூதர்களுக்கு யாருக்காவது எப்போதாகிலும் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கேன், இன்று நான் அவரை ஜனிப்பித்தேன், இந்த வார்த்தையை வேறு யாருக்காவது எந்த சொல்லியிருக்காரா? தேவன் சொல்லல, இயேசுவை தான் சொல்லியிருக்காரு. இவர் தான் லாஸ்ட்டு. இவருக்கு மேலே ஒரு தீர்க்க தரிசனமோ வெளிப்பாடோ, இதுக்கு மேலே ஒரு புதிய உபதேசமோ புதுசாக ஊழியமோ கிடையாது. இவர் வர்ற வரைக்கும் பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக வர்றது. இப்போ ஒரு தலைவர் ஒரு மேடையில் பேசுகிறதுக்கு முன்னாடி சில்லண்டிகை பேசுவாங்கள்ல, தலைவர் வந்த உடனே நிறுத்திடுவாங்க. தலைவர் பேசுகிறதோட முடியுது, கூட்டம் கலையுது. அந்த மாதிரி தான் இயேசு தான் தலைவர், சபைக்கு தலைவர். அவர் தான் பிஷப்பு, அவர் தான் அப்போஸ்தலர், அவர் தான் பிரதான ஆசாரியர், அவர் தான் நல்ல சுவிசேஷகர், அவர் தான் நல்ல போதகர், அவர் தான் நல்ல மேய்ப்பர், எல்லாமே நல்ல தீர்க்கதரிசி, எல்லாமே அவர் தான். அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் லூக்கா 6:13 அவருடைய ஸ்தானத்தில் அப்போஸ்தலர் 2 12 தேர்ந்து கொண்டு பேரிட்டு உலகமெல்லாம் அவங்கள இந்த புதிய உபதேசத்தை சொல்ல அனுப்புனார். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் நான் அவங்களுடனே கூட இருக்கிறேன். அந்த உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் புதிய உபதேசம்னு மார்க் 1:27 இருக்குது. தயவு செய்து ஊழியர்களே, கிறிஸ்தவ பொதுமக்களே, இது மனதில் ஏற்று இதை கொஞ்சம் உணர்ந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமாண்டில் தெரிவிங்க. அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.